வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாழில் போராட்டம். மகாவலி திட்டம் தொடர்பில் குற்றச்சாட்டு. டயனா கமகேயின் நாடாளுமன்ற உறுப்புரிமையை நீக்கிய ஸ்ரீலங்கா உச்ச நீதிமன்றம். முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க திட்டம். கூலிப்படைகளாக அனுப்பப்படும் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் அவதானமாக செயற்படுமாறு கமல் குணரட்ன தெரிவிப்பு. தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் பின்னர் மழை வீழ்ச்சி. வெப்பநிலை படிப்படியாக குறையும் சாத்தியம். ரஃபா மற்றும் காசாவில் தொடரும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் நிறுத்துமாறு வலியுறுத்தும் ஐக்கிய நாடுகள் சபை.
இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவில் மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மகாவலி அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வையில் tamil மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காது என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றமைக்கு எதிராக tamil மக்கள் தொடர்ச்சியான எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் மகாவலி அபிவிருத்தியின் பேரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்தக் கோரி கொக்குத்தொடுவாய், கொக்குழாய் மற்றும் கருநாட்டுக்கேணி பிரதேச மக்கள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்றை இன்று நடத்தியுள்ளனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக இன்றைய தினம் காலை 10 மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் மேற்கொள்ளப்பட்ட இடத்தில் அதிகளவான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கண்காணிப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். மகாவலி என்னும் பெயரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காது, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே போன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தின் நிறைவில் மகாவலி நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆளுநரின் செயலாளரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் 84ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 2ஆம் தேதி ஒதியமலை படுகொலை நடைபெற்ற பின்பு அதனோடு இடம்பெயர்ந்து சென்ற மக்கள் இன்றைக்கு அந்த தங்களுடைய காணிகள் எல்லாத்தையும் பறிகொடுத்த நிலையில் வாழ்கின்றார்கள். அரசாங்கமோ அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கும் அதிகாரிகளோ ஆனால் இதற்கு எந்தவித இரக்க குணமும் அல்லது ஒரு உண்மைத்தன்மையை பேணக்கூடிய வகையிலே கொக்கு தொடுவாய், கொக்குழாய், கருநாட்டுக்கேணி மக்களுக்கு இந்த பாராமுகமாக தான் இருக்கின்றார்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், இந்த மகாபலி எல் என்ற இதில் 2018ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 25ஆம் தேதி கமநல சேவை திணைக்களத்தினால் முல்லைத்தீவு மாவட்ட கூட்டத்தில் வழங்கப்பட்ட அறிக்கையின்படி 2919 ஏக்கர் 625 பயனாளிகளுக்குரியது. இந்த காணிகள் இன்றைக்கு மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் சிங்கள மக்கள் அந்த காணிகளுக்குள்ள வந்து மகாபலி அதிகார சபை என்ற துணையோட அந்த காடுகளை துப்புரவாக்குறது, அந்த காணிகளில் பயிரிடுறது, முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறைச்சிக்கட்டி குளம் என்று சொல்லக்கூடிய குளங்கள் எல்லாத்தையும் பறித்து நீர்ப்பாசன காணியை தாங்களே வச்சிருக்கிறது. இப்படி ஒரு கொள்ளையாக இங்கே முல்லைத்தீவில் நடந்து கொண்டிருக்கு. இதை நாங்கள் எத்தனையோ தடவை பலருக்கும் இதை பற்றிய விளக்கங்களை நாங்கள் கொடுத்திருக்கு. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கோ அல்லது பிரதேச செயலகத்துக்கோ இதை கூடுதலாக போய் சொல்லிவிட்டார்கள் என்ற வகையில் தான் ஆளுநற்ற ஆஃபீஸுக்கு அங்கே முல்லைத்தீவில் இருந்து 2 பஸ்ஸில் ஆட்களை ஏற்றி கொண்டு நாங்கள் இங்கே வந்து இந்த சனம் இதில் இருக்குது காவல்.
திருகோணமலை திரியாய் பகுதியில் தாம் குலதெய்வமாக வழிபட்டு வந்த நாதம்பிரான் கோயிலை பௌத்த பிக்கு ஒருவர் நாகவிகாரியாக மாற்றியுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். பரம்பரை பரம்பரையாக தாம் வழிபட்டு வந்த வளத்தாமலையான வழிபடுவதற்கு அனுமதிக்குமாறு திரியாய் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திரியாய் வளத்தாமலையடி பகுதியில் உள்ள நாகதம்பிரான் கோவிலானது 2021ஆம் ஆண்டுக்கு பின்னர் பௌத்த பிக்கு ஒருவரினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோயிலானது சப்த நாக விகாரையாக மாற்றப்பட்டு திரியாய் மக்களின் வழிபாட்டுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோயிலில் திரியாய் மக்கள் பரம்பரை பரம்பரையாக குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கடந்த 1984ஆம் ஆண்டு யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் 2002ஆம் ஆண்டு மீள்குடியேறிய நிலையில் வழிபாட்டில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டளவில் பௌத்த பிக்கு ஒருவரினால் தமிழ் மக்களின் வழிபாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டதோடு அந்த பகுதியில் புதையல் தோண்டியுள்ளதாகவும் திரியாய் மக்கள் தெரிவிக்கின்றனர். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை தமது வாழ்வாதார தொழிலாக மேற்கொண்டு வரும் திரியாய் மக்கள் நெல் விதைப்பின் போதும் அறுவடையின் போதும் வளத்தாமலையடி நாகதம்பிரானுக்கு நேர்த்தி வைத்து பொங்கல் படைத்த பின்னர் தமது தொழிலை தொடங்குவதாகவும் கூறுகின்றனர். தற்போது குறித்த கோயிலில் வழிபட முடியாமலும் நேர்த்திக் கடன்களை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளமையினாலும் புல்மோட்டை பிரதான வீதியில் நின்று கோயிலை நோக்கி கற்பூரமேற்றி வழிபட்டு வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே வளத்தாமலையானை வழிபடுவதற்கு அனுமதி வழங்குமாறும் திரியாய் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கு சட்டப்பூர்வ தகுதி எதுவும் இல்லை என உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. சமூக செயற்பாட்டாளரான ஒசல கேரத் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனு இன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவான டயானா கமகே பின்னர் ஆளுங்கட்சி பக்கம் தாவியதுடன் தற்போது ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சராக பதவி வகிக்கின்றார். இந்த நிலையில் டயானா கமகே பிரித்தானியா குடியுரிமையை கொண்டிருப்பதால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட தகுதியற்றவர் என சமூக செயற்பாட்டாளரான ஒசலஹேரத் தாக்கல் செய்த மனுவில் சுட்டிக்காட்டியிருந்தார். சட்ட ரீதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வகிக்க அவருக்கு தகுதியில்லை என தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றிடம் கோரியிருந்தார். இந்த வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது டயானா கமகேவின் குடியுரிமை தொடர்பான விவகாரத்தை ஆராய்ந்த உச்ச நீதிமன்றம் அவரது நாடாளுமன்ற உரிமையை தடை செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் டயானா கமகேவின் நாடாளுமன்ற பதவிக்கு தெரிவு செய்யப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படும் நபர் தொடர்பில் கட்சி முக்கிய கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முஜிபுர் ரஹ்மான் தொடர்பிலும் ஏனைய தகுதி வாய்ந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பிலும் ஆராயப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு கூலிப்படைகளாக ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் அனுப்பப்படுவது குறித்து அவதானமாக செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. சட்டவிரோத மனித கடத்தலில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பலர் ரஷ்ய மற்றும் உக்ரைனிய கூலிப்படைகளில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட சம்பவம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. குடியுரிமை உள்ளிட்ட பெரும் சலுகைகளை பெற்றுத் தருவதாக கூறி சுற்றுலா நுழைவு விசைவு மூலம் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் அழைத்துச் செல்லப்பட்டு ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு சென்றவர்களில் பலர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் உள்ள மற்றும் உயிரிழந்த ஸ்ரீலங்கா ராணுவத்தினரின் தொடர்பான விவரங்களை சேகரிக்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக கமல் குணரட்ன கூறினார். இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளுக்குள் அகப்பட்டு உயிரை பணயம் வைக்க வேண்டாம் என அவர் கூறியுள்ளார். அவ்வாறு செயற்படுவதற்கு முன்னர் தமது குடும்பங்களின் நிலை குறித்து சிந்திக்குமாறும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன கேட்டுக் கொண்டுள்ளார். ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களம் காவல்துறையினர் சட்டவிரோத மனித கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதுடன் அதனுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனிடையே ஸ்ரீலங்கா கடற்படையின் ஓய்வு பெற்றவர்களையும் இவ்வாறான கூலிப்படைகளில் இணைய வேண்டாம் என கடற்படை ஊடக பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. இந்த மனித கடத்தலில் ஈடுபடுகின்ற நபர்கள் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் ஸ்ரீலங்கா கடற்படை தலைமையகத்திற்கு அறிவிக்குமாறு கடற்படை பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் தனிப்பட்ட வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் காணொலிகளை வெளியிட்டு தம்மை அவமானப்படுத்துவதை நிறுத்துமாறு கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள 2024ஆம் ஆண்டின் 29ஆம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் பாதுகாப்பு தொடர்பான பிரிவு 24இன் கீழ் ஸ்ரீலங்கா ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் வெக்கம் லியனகே வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் தான் அவமதிக்கப்படுவதாக கூறி அவர் இந்த தனிப்பட்ட வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக துசாரசாலிய ரணவக்க என்ற மிச்சல் ரணவக்க மற்றும் YouTube மற்றும் கூகுள் நிறுவனம் ஆகியன குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா ராணுவ தளபதியின் வழக்கு விசாரணை கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் பரிசீலிக்கப்பட உள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடிய போது இந்த கோரிக்கையை பசில் ராஜபக்ஷ முன்வைத்த போதிலும் ஜனாதிபதி மாறுபாட்டு நிலைப்பாட்டில் உள்ளதாக கூறப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற போது உரையாற்றிய பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதியை சந்தித்து நாட்டின் அரசியல் முன்னேற்றங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதை கூறினார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருவதாகவும் பசில் ராஜபக்ஷ கூறினார். நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து தேர்தலை அறிவிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரமுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எந்த தேர்தலாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கான பணிகளை மேற்கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பசில் ராஜபக்ஷ அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் கட்சியினர் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். கட்சியின் தேர்தல் பிரசாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தலைமையில் நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது.
tamil மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு வரும் சூழலில் சில தரப்பினர் தமது சுயநல அரசியலுக்காக பொது வேட்பாளர் விடயத்தை கையில் எடுத்துள்ளதாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். எனினும் பொது வேட்பாளர் விடயத்தில் tamilar தரப்புகளுக்கு இடையில் கருத்து முரண்பாடுகள் காணப்படுவதாக அவர் கூறினார்.
முதலில் தீர்மானம் எடுக்க வேண்டும். தொடர்ந்தும் தமிழர்கள் பல்வேறு வகைகளிலும் ஏமாற்றப்பட்டு இன்று அபிவிருத்திக்காக மாத்திரமல்ல தங்களது அடிப்படை வசதிக்காக பல்வேறு தேவைப்பாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கிற சமூகமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த சமூகத்திலே யாரும் ஏமாற்ற முடியாது. ஆகவே தங்களது எதிர்கால அரசியல் நலனுக்காக ஏமாறக்கூடிய வகையிலும் தமிழர்கள் இன்று இல்லை. பொது வேட்பாளர் சம்பந்தமாக அரசியல் மேடைகளிலும் அதே போன்று தங்களது கட்சி சார்ந்த அரசியல் கொள்கைகள் தொடர்பாகவும் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் எவ்வாறு எமது மக்களை கரை சேர்க்க வேண்டும், எமது மக்களுக்கு எந்த அரசியல் தலைவர்கள் எமது மக்களை வலுவாக்குவதற்கான வாக்குறுதிகளை வழங்குவன செய்து காட்டுகின்றார். அவர்களுடன் நாங்கள் இணைந்து கரங்கோக்க தயாராக இருக்கின்றோம். பொது வேட்பாளர் யார் என்றே தெரியாமல் ஒரு பொதியினை வைத்துக் கொண்டு பொது வேட்பாளர் சம்பந்தமாக பேசுவதும் சம்பந்தமாக இன்னொரு வாத பிரதிவாதங்கள் சென்று கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே வேட்பாளர் தொடர்பாக பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்று ஒரு சாரார் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள்ளேயே உள்ளக ரீதியாகவும் அந்த கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களுக்கு மத்தியிலும் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே மக்கள் இதனை தெளிவாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக தெளிவு, யாரை பொது வேட்பாளர் நிறுத்தப் போகின்றார் என்று பார்த்தவுடன் தான் அது பொது வேட்பாளரா அல்லது வேறு அரசியல் சூட்சுமத்துக்காக கொண்டு வரப்படுகின்ற செயற்பாடா அல்லது யாரோ ஒருவரை வெல்ல வைத்து தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுவதற்காக முன்னெடுக்கின்ற செயற்பாடா என்பது தொடர்பாக பார்க்க முடியும்.
புதிய இலங்கை சுதந்திர கட்சியின் தலைவரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான குமார வெல்கமவுக்கு 3 மாத விடுமுறை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. குமார வெல்கம சுகையினமுற்றிருப்பதால் அவருக்கு விடுமுறை வழங்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கோரிக்கைக்கு அமைய நாடாளுமன்றத்தால் குமார வெல்கமவுக்கு 3 மாத விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு வேதனத்துடன் 3 மாத விடுமுறை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு ஸ்ரீலங்கா மின்சார சபைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பான வரைவை ஸ்ரீலங்கா மின்சார சபை தற்போது தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான இந்த மாதம் 1ஆம் திகதி சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா மின்சார சபை அதற்கான கால அவகாசத்தை கோரியிருந்ததாகவும் இதற்கமைய எதிர்வரும் 10ஆம் திகதி வரை குறித்த முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்மொழிவுகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் மின்கட்டணங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் மின்கட்டணங்களை குறைப்பது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை எதிர்வரும் ஜூலை மாதம் மேற்கொள்ள முடியும் என ஸ்ரீலங்கா பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழு இன்று கூடவுள்ளது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்படும் பரிந்துரைகள் எதிர்வரும் 13ஆம் தேதி இடம்பெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று 7வது நாளாகவும் தொடர் பணி விலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் காரணமாக 17 பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தமது கோரிக்கைகளுக்கு இன்று உரிய தீர்வு வழங்கப்படாவிடின் பணிவிலகல் போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்த உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இந்த பின்னணியில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழு இன்று கூடியுள்ளது. இதன்போது தொடர் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தரப்பினரின் கோரிக்கைகளுக்கு தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினரால் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் இலகுவாக பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளுக்குள் இலகுவாக பிரவேசிப்பதற்கு பாதை அனுமதி தருமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய குறித்த அனுமதிகளை வடக்கு மாகாண ஆளுநர் பெற்றுக் கொடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகபுலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட 234.8 ஏக்கர் காணிக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles பாதுகாப்பு பிரிவினரிடம் கோரிக்கை விடுத்தார். ஒட்டகப்புலம் பகுதிக்கு சென்ற ஆளுநர் விடுக்கப்பட்ட காணிகளை பார்வையிட்டதுடன் காணி உரிமையாளர்களுடனும் கலந்துரையாடினர். யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு, பலாலி வடக்கு, பலாலி கிழக்கு, பலாலி தெற்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளுக்குட்பட்ட 234.8 ஏக்கர் காணி அண்மையில் விடுவிக்கப்பட்டது. இங்கு வசித்த 327 குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் 171 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தங்களின் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளுக்குள் இலகுவாக பிரவேசிக்கக்கூடிய வகையில் பாதைகளை திறக்கவும் வீதிகளை பயன்படுத்தவும் அனுமதி தருமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொண்டதற்கு அமைய குறித்த அனுமதிகளை பாதுகாப்பு பிரிவினரிடமும் கலந்துரையாடி ஆளுநர் பெற்றுக் கொடுத்துள்ளார். அதற்கமைய பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் கண்ணகியம்மன் கோவில் சந்தியிலிருந்து நாகதம்பிரான் கோவில் வீதி ஊடாக விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பிரவேசிக்க முடியும் என கூறப்படுகின்றது. அத்துடன் வீரப்பளை வீதியில் பலாலி வீதி நோக்கி 100 மீட்டர் தூரத்திற்குள்ளும் வீரப்பளை சந்தியில் தெற்கு நோக்கி தம்பாலை வீதி ஊடாகவும் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பிரவேசிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாழில் போராட்டம். மகாவலி திட்டம் தொடர்பில் குற்றச்சாட்டு. டயனா கமகேயின் நாடாளுமன்ற உறுப்புரிமையை நீக்கிய ஸ்ரீலங்கா உச்ச நீதிமன்றம். முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க திட்டம். கூலிப்படைகளாக அனுப்பப்படும் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் அவதானமாக செயற்படுமாறு கமல் குணரட்ன தெரிவிப்பு. தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் பின்னர் மழை வீழ்ச்சி. வெப்பநிலை படிப்படியாக குறையும் சாத்தியம். ரஃபா மற்றும் காசாவில் தொடரும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் நிறுத்துமாறு வலியுறுத்தும் ஐக்கிய நாடுகள் சபை.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.